எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெனி. இன்றைக்கி நம்ம மில்லட் கிச்சடி பார்க்கலாம். மில்லட் வந்து ரைஸுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவான ஃபுட். ரைஸ் சாப்பிடாம நம்ம வேறு ஏதாவது சாப்பிடணும், ரைஸ் பதிலாக கோதுமை சாப்பிட்றதுக்கு பதிலாக மில்லட் வந்து ட்ரை பண்ணலாம். மில்லட்க்கு தமிழில் வரகுன்னு பேர், வரகரிசின்னு சொல்லுவாங்க. அந்த வரகு அரிசியில் இன்றைக்கி ஒரு கிச்சடி செய்யலாம் வாங்க.
மில்லட் கிச்சடி செய்ய தேவையான பொருட்கள்: மில்லட் 150 கிராம்ஸ், கூட தேவையான அளவு காய்கறி எடுத்துருக்கிறேன். பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணி, கொஞ்சோண்டு வெங்காயம். இதில் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் கேஷ்யூ எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சின்ன க்யூப் பட்டர், காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், நான் சின்ன மிளகாங்கிறதுனால ஒரு 5-6 எடுத்துருக்கிறேன். ஒரு 1 சென்டிமீட்டர் அளவு இஞ்சி வந்து 1க்கு பாதியாக தட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே இது: கடுகு, உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, அது கூட கொஞ்சோண்டு மஞ்சள், அப்புறம் கடைசியில் நம்ம தூவி விடுறதுக்கு தேவையான கொத்தமல்லி தழை நறுக்கியது, தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், உப்பு தேவையான அளவு தண்ணீர். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதிலே நான் வந்து இந்த மில்லட்டை, வரகரிசின்னு சொல்கிறேன், இந்த மில்லட்டை வந்து நான் வறுத்து எடுத்துக்கிற போகிறேன். நீங்கள் வறுத்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து செய்கிற டிஷ் வந்து நல்லா உதிரியாக இருக்கும். இல்லைன்னா மில்லட் வந்து அப்படியே சேர்ந்துக்கும், நமக்கு ரொம்ப கட்டி பிடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு இஷ்டமாக இருக்காது. நான் வந்து ஒரே குக்கர்லேயே வறுத்து எடுத்துடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு பாத்திரத்தில் வறுத்து எடுக்கலாம். இப்போ இது ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மில்லட்டோட வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதில் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசி வச்சுக்கணும். நான் குக்கர் எடுத்துருக்கேன். இதே குக்கர்லேயே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு காயெல்லாம் போட்டு காய் கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம அந்த மில்லட்டை போட்டு உப்பு போட்டு குக்கரை மூடிட்டு 15 நிமிஷம் விட்டுட்டு இறக்கிட போகிறோம். நம்ம மில்லட் ரெடி ஆகிடும். இதில் நான் இப்போ எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் சேருங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போடலாம் நம்ம. உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணலாம். வெங்காயம் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பச்சை மிளகாய் ஆட் பண்ணலாம். இதுக்கப்புறம் எல்லா காய்கறியும் ஆட் பண்ணிடலாம். பச்சை பட்டாணி, பீன்ஸு எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் உப்பு போட்டு இதை நம்ம ஒரு 1 மினிட் நல்லா வதக்கி விடலாம். மஞ்சளும் ஆட் பண்ணிடுங்க. கேஷ்யூ ஆட் பண்ணுங்க. நான் வந்து இந்த 120 ml கப்பில் ஒரு கப் எடுத்ததுனால இந்த கப்புக்கு நம்ம 3 பங்கு தண்ணி எடுக்கணும். ஒரு பங்கு நம்ம மில்லட் எடுத்ததுனால 3 பங்கு தண்ணி இப்போ நான் ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம மில்லட் ஆட் பண்ணி கொஞ்சமாக மில்லட்டுக்கு தேவையான சால்ட் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது கூடவே பட்டர் நம்ம சேர்க்குறோம். பட்டர் எதுக்காக சேர்க்கணும்னு சொன்னால் அது வந்து மில்லட் இறுகிற தன்மையுடையது. கொஞ்சம் உங்களுக்கு ஆற ஆரம்பிச்சிருச்சின்னு சொன்னால் ரொம்ப கட்டியாயிரும், சாப்பிட முடியாதபடி. அதனால் நம்ம வெண்ணெய் சேர்த்தோன்னு சொன்னால் அது கொஞ்சம் தன்னுடைய இறுகிய தன்மையிலேருந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சுருக்க மில்லட்டை ஆட் பண்ணலாம். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன். பட்டரையும் ஆட் பண்ணிடலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ப்ரெஷர் எடுத்து விட்டுருக்கு. இப்போது நம்ம எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இதில் மல்லித்தழையை தூவி விடலாம். நம்ம நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டால் வந்து நமக்கு ரெடி ஆயிடும். சுவையான சத்தான மில்லட் கிச்சடி ரெடி. இது கூட நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான மில்லட் கிச்சடி ரெடி. இப்போ இது கூட நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
வரகரிசி கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். ஆக்சுவலாக நீங்கள் மில்லட்டில் எந்த டிஷ் பண்ணுறதா இருந்தாலும் உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வந்து கரெக்டாக 1:3 கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து தண்ணி வச்சு குக் பண்ணுங்கள். அப்படியே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு அரை டம்ளர், அதாவது 3.5 கப் தண்ணி விடணும். அப்படின்னா அது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா இது இயற்கையாகவே கொஞ்சம் கட்டித்தன்மை உடையது. அதனால அது சூடு ஆறின உடனே ரொம்ப கட்டியாயிரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம அப்படி சாப்பிட்றோம். தொடர்ந்து நம்ம மில்லட்டில் நிறைய டிஷ்ஷஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.